Hi friends, welcome to my channel. நாவல்கள், சிறுகதைகள் அந்த தலைப்பில் இப்போ கவிதைகள் இந்த முறை வெளியிட்டிருக்கிறேன். சுவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் கவிதை வெளியிட்டிருக்கிறேன். அந்த கவிதைகளை பெண்களோட ஒன்றா ஒப்பிட்டு வெளியிட்டிருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கற்கள் நான்கு புறமுமே காற்று புக முடியா அளவிலே. கற்கள் நான்கு புறமுமே காற்று புக முடியா அளவிலே. எத்தனை கண்ணீர் திவலைகளை எண்ண முடியாமல் பார்த்திருப்பாயே. எத்தனை கண்ணீர் திவலைகளை எண்ண முடியாமல் பார்த்திருப்பாயே. பெண்களின் வாழ்வுதனை பாதி வாழ்வை நீ சொல்வாயே. பெண்களின் வாழ்வுதனை பாதி வாழ்வை நீ சொல்வாயே. இன்பமான சிறிது நேரத்திலே இடிந்த கல்லாய் இருப்பாளே. இன்பமான சிறிது நேரத்திற்கே இடிந்த கல்லாய் இருப்பாளே. அழுகையில் மனம் இறங்கியதாலே அன்பான உன்மனம் விரிசல் ஓடியதோ. அழுகையில் மனம் இறங்கியதாலே அன்பான உன்மனம் விரிசல் ஓடியதோ. என்ன ஒரு குணம் உனக்கு! அழுகையின் குரல் கேட்டு கேட்டு என்ன ஒரு குணம் உனக்கு! அழுகையின் குரல் கேட்டு கேட்டே அஸ்திவாரமும் மனமிடிந்ததோ. அஸ்திவாரமும் மனமிடிந்ததோ. உனக்குள்தான் எவ்வளவு பொறுமை. உனக்குள்தான் எவ்வளவு பொறுமை. உலகிற்கு சொல்லாமலே உன்னோடு ஒன்றாய் உறங்கச் செய்கிறாயே. உலகிற்கு சொல்லாமலே உன்னோடு ஒன்றாய் உறங்கச் செய்கிறாயே. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஸ்.